ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான கம்பு Kolukkattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கம்பு வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி Kolukkattai recipe செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு கம்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா ஊறி வரும். இப்போ இது இருக்கட்டுங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். கம்பு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிடலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் டவல் மேலே இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்து ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் நம்ம நல்லா அரைச்சி எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு டவலில் வந்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது கையில் வந்து எந்த தண்ணியும் இல்லாமல் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ தண்ணி எதுவுமே இல்லை, ஆனாலும் நம்மளுக்கு கம்பு வந்து ஈரமாக தான் இருக்குது. இப்படி அரைச்சி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. 1.5 கப் கம்புக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து விட்டுட்டு இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த கம்பு மாவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிரும். அப்போ தான் நம்மளுக்கு Kolukkattai பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முதல்ல இருந்ததுக்கு நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. இன்னுமே நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். இப்போ இந்த சமயத்தில் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா திரண்டு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. கொஞ்சமாக எடுத்து நம்ம உருட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். அதை தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வருது. இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ஆறி வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆறி வந்ததும் நம்ம வந்து kolukkattai மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இன்னுமே ஒட்டாமல் நல்லா வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து 20லேருந்து 25 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இது ஒரு 25 நிமிஷம் இருக்கட்டுங்க. 25 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.